ஸோ நிறைய தமிழக அரசியல்ல சில விஷயங்கள் நடக்கவே நடக்காதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் அரங்கேறி இருக்கு.
திமுக முதல்ல அந்த congress பிடிச்சி எடுத்து போட சொல்லுங்கப்பா, அவங்க போறேங்கிறாங்க.
ஓகே.
அடுத்து விடுதலை சிறுத்தைகள் அவங்களோட சேர்ந்து அவங்களும் போயிருவாங்களான்னு தோணுது.
ம் ம்
திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தலைமை குடும்பம் வளமா இருக்கும், நம்மளை பார்க்க வர்ற நம்மளுக்கு சுத்தி இருக்கிற ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் உள்ள குடும்பம் அவங்களும் எல்லாம் வளமா இருக்கும். சமீபத்துல பார்த்திருப்பீங்க, ஒரு நான்கு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள், அதுவும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கோடி ஊழலை பற்றி திரு KN Nehru அவர்களுடைய ஊழல். வெறும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கோடி மட்டுமல்ல, அதற்கு முன்பு எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி வந்தது.
ஓகே.
அடுத்து டெண்டர் முறைகேடு ஒரு ஆயிரம் கோடி வெட்ட வெளிச்சமாக வந்தது. KN Nehru ராஜினாமா செய்வாரா? பால்வளத்துறையில கூட ஒரு ஐநூறு கோடி, ஒரு சுற்றுலாத்துறையில கூட ஒரு ஐநூறு கோடி ஊழல் இருப்பதை ஆதாரபூர்வமாக ஆதாரங்களோடு கொடுத்துருக்குறோம்னு சொல்லி கொடுக்குறாங்க. இமாலய ஊழல்கள்லாம் நடந்தா யாரும் அதை பத்தி சொல்றதே இல்லை. இப்போ ஒரே துறையில் அடுத்தடுத்து ஒரு ஆறு மாதத்துக்குள், ஆறு மாதம் கூட இல்லை, ஒரு நான்கு மாதத்திற்குள் மூன்று பெரிய ஊழல்கள் ஆதாரபூர்வமாக வெளிவந்திருக்கு. தம்பி உதயநிதியை பத்தி கேட்கவே வேண்டாம், இப்ப கொஞ்ச நாளா சைலண்டாவே இருக்காரு.
சைலண்டா இருக்கு.
ஒருவேளை அவர் dubai ல பிஸியா இருப்பாரா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நிறைய தொழில் முதலீடுகள் இல்லை ஏதாவது.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கலைமாமணி, முன்னாள் செய்தி வாசிப்பாளர், அஇஅதிமுகவின் செய்தி தொடர்பாளருமான திரு நிர்மலா பெரியசாமி அவர்கள். மேம் வணக்கம். மேம் ஓகே, வணக்கம் மேம்.
வணக்கம் துவாரகை செல்வன், உங்க பேரை சொல்றதே ஒரு அழகு.
Thank you ma'am. Okay, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அந்த பொதுக்கூட்டம் நடந்து முடிந்திருக்கு. நிறைய தலைவர்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. ஸோ நிறைய தமிழக அரசியல்ல சில விஷயங்கள் நடக்கவே நடக்காதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த விஷயங்கள்லாம் அரங்கேறி இருக்கு. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க இந்த பொதுக்கூட்டம்?
முதல்ல நீங்க எல்லாரும் நீங்க எல்லாரும்னா எல்லா ஊடகவியலாளர்களும் யூடியூப் சேனல், சேட்டலைட் சேனல் எல்லாத்துலேயுமே திரும்ப திரும்ப கூட்டணி அமையிலேயே கூட்டணி அமையிலேயே அதிமுக அணி அவ்வளவுதான், அதிமுக ரொம்ப பலவீனமா இருக்கு, அப்படியெல்லாம் ஒரு கதைகள் புனையப்பட்டிருந்தது.
ஓகே. ம் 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 ம்
நீங்க எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க எங்களை, இல்லையா? அதை வந்து இப்ப அதுக்கெல்லாம் எங்க எங்க பொதுச் செயலாளர் என்ன பதில் சொன்னாங்க? ஒரே பதில் தான், வெயிட் பண்ணி பாருங்க, பெரிய கூட்டணி, பலமான கூட்டணி அமையும், வலிமையான கூட்டணி அமையும், நிறைய கட்சிகள் நம்முடன் வந்து இணைய இருக்கின்றனன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அது நடந்துருச்சா இல்லையா? இன்னும் கூட சில பேர் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நேற்றைய ஒரு நேர்காணல்ல இன்னும் இன்னும் சில கட்சிகள் வர இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இது வந்து நாங்கள்லாம் எதிர்பார்த்தது. அது என்னை பொறுத்தவரை நான் எதிர்பார்த்தேன். எங்கள் பொதுச் செயலாளர் சொன்னதை செய்பவர், அவர் சொல்கிறார் என்றால் அதில் ஆயிரம் மடங்கு அர்த்தம் இருக்கிறது என்று, முழுமையான உண்மை என்று அது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய பிரம்மாண்டம், நேற்றைய பொதுக்கூட்டம், அது அதனுடைய என்ன பிரமிப்பா இருந்தது தெரியுமா? நான் போயிருந்தேன். மா காலையிலே ஒரு பத்து மணிக்கெல்லாம் போய் இருந்து பார்த்தா அப்பா எத்தனை லட்சம் பேர்னே தெரியாது. வெளியில அவ்வளோ பேர், அத்தனை லட்சம் பேர் இருந்தாங்களாம்.
ரோடு முழுக்க நிக்க இடம் இல்லாம நின்றுட்டு இருக்காங்க வெளியிலன்னு சொன்னாங்க.
ஓகே. திமுக தரப்புல இருந்து குறிப்பிடும்போது என்ன குறிப்பிடுறாங்கன்னா, ammk ஏற்கனவே NDAல இருந்த கட்சி தானே, இப்போ புதுசா என்ன போய் இணைஞ்சிருக்காங்க, ஸோ இதனால வந்து ஒரு பலம் சேர்த்ததா ஒரு பிம்பம்லாம் நீங்க செட் பண்ண வேணாம், ஸோ அது அந்த அளவுக்கான பெரிய அளவிலான கூட்டணிலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் போயிட்டு இருக்கு. ஸோ தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு முழு வடிவம் பெற்றதா நினைக்கிறீங்களா?
தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து திரு தினகரன் அவர்கள் வெளியில போறேன்னு நடுவுல சொன்னாரா இல்லையா?
ஓகே. ம் ம்.
சொன்னவர் திரும்ப வந்திருக்கிறார் இல்லையா?
ஓகே.
அதனால அது ஒன்றும் பொய்யோ பிம்பம் க பிம்பத்தை கட்டமைக்கிறது அது திமுகவோட பாணி, எங்களுடைய பாணி அல்ல.
ம் ம் ம். ஓகே.
திமுக முதல்ல அந்த congress பிடிச்சி எடுத்து போட சொல்லுங்கப்பா, அவங்க போறேங்கிறாங்க, அடுத்து விடுதலை சிறுத்தைகள் அவங்களோட சேர்ந்து அவங்களும் போயிருவாங்களான்னு தோணுது.
ஓகே. ம் ம்
இந்த மாதிரி ஒரு நிலைமையில இவங்க இன்னும் எங்களை பத்தி பேசுறதுக்கு இல்லை.
ஓகே.
அவங்க அவங்க முதுகு அவங்க அவங்களுக்கு தெரியறது இல்லை, இவங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறதே தெரியறது இல்லை.
ம் ம். ஓகே. இந்த கூட்டணியை வச்சு வின் வின் சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய திமுக கூட்டணியை வின் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? ஒரு வீழ்த்த முடியும் அந்த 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 கட்டத்தை நோக்கி.
ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி, வெறுப்பு, கோபம், ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்வார்களே, அது வந்து அவ்வளவு இருக்கிறது மக்களுக்கு. இன்னும் ஆளுங்கட்சியும் உணரவில்லை, அவர்களுக்கு ஒத்துதவர்களும் இன்னும் உணரல. இன்னும் நாங்களே வந்துருவோம் வந்துருவோம். இப்ப கூட ஒரு பத்திரிகையில வருது, ஒவ்வொரு இஷ்யூலையும் போடுறாங்க என்னென்ன தொகுதிகள்லன்னு, திமுகவே முந்துகிறது, இந்த காரணத்தால் திமுகவே முதல் நிலையில் இருக்கிறது, இப்பலம் பலமாக இருக்கிறது, இப்படியே போட்டுட்டு இருக்காங்க. நானும் படிச்சுக்கிட்டே இருக்கேன், போயிட்டு போகுதுன்னு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு அதிமுக சரியான போட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி கூட்டணி அமையறத பத்தி எங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்களோ, இப்ப கூட்டணி பலமா அமைஞ்சுக்கிட்டே இருக்குதோ, அமைஞ்சிருச்சு, இன்னும் அமைஞ்சுக்கிட்டே இருக்குதோ, அது போல இதுவும் வந்து நடக்கும். நடக்கிறப்ப தான் உங்களுக்கு வந்து வெற்றி கண்டதுக்கு அப்புறம் தான் உண்மையிலேயே மக்கள் நம்ம கிட்ட இவ்வளோ கோபமா இருந்தாங்களா? திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம தலைமை குடும்பம் வளமா இருக்கும், நம்மளை பார்க்க வர்ற நம்மளுக்கு சுத்தி இருக்கிற ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் உள்ள குடும்பம் அவங்களும் எல்லாம் வளமா இருக்கும், அதனால தமிழ்நாடே நல்லா இருக்கு அப்படின்னு. அது கண்ணாடி வேற போட்டுக்கிறாரா, கூலிங் கிளாஸ் எதுவும் பாவம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. மக்கள் அப்படி இல்லை, மக்கள் நொந்து போய் கிடக்குறாங்க. எந்த விதத்திலையும் மக்களை மகிழ்ச்சியாக வச்சிருக்கிறதுக்கு நீங்க எந்த முயற்சியும் பண்ணல, மேலும் மேலும் துன்பத்தை தான் கொடுத்துட்டு இருக்கீங்கிறது அது எலெக்ஷன் ரிசல்ட் வர்றப்ப தான் ஆளுங்கட்சிக்கு புரியும்.
ஓகே. இந்த இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாதங்கள்ல தேர்தல் வர இருக்கு. ஸோ இந்த ஹீட் மொமெண்ட்டை இன்னும் வந்து அதிமுக பயன்படுத்திக்கலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா சமீபத்தில் நேரு அவர்கள் மீது வந்து ஒரு குற்றச்சாட்டு எழுதுது, டிரான்ஸ்ஃபர் வழங்குறதுக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தஞ்சு கோடி கிட்ட லஞ்சம் வாங்கியிருக்கிறதா ஒரு விஷயம். ஆஹ் இதை முன்னிறுத்தி நம்ம என்ன போராட்டத்தை கையில எடுத்திருக்கோம், இது மக்கள் கிட்ட, வெகுஜன மக்கள் கிட்ட இதை எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, எங்கள் பொதுச் செயலாளர் தேவையான நேரத்துல எல்லாம் இந்த மாதிரியான இதை எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஓகே. ம் ம். ம் ம்.
வெறும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கோடி மட்டுமல்ல, அதற்கு முன்பு எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி வந்தது.
ஓகே.
அடுத்து டெண்டர் முறைகேடு ஒரு ஆயிரம் கோடி வெட்ட வெளிச்சமாக வந்தது.
ஆமா.
இப்போ ஒரு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கோடி வந்திருக்கிறது.
ஓகே.
அதாவது எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி வந்தப்பவே எல்லாரும் பேசணும், எங் நாங்களும் பேசணும், எங்கள் பொதுச் செயலாளர் திரும்ப திரும்ப அறிக்கைகள் வாயிலாக பேசணும்.
ம் ம். ஓகே.
அடுத்து அடுத்தும் ஆயிரம் கோடி வருது, அடுத்து இப்ப முன்னூத்தி அறுபத்தஞ்சு கோடி வந்திருக்கு.
ஓகே.
கொஞ்சம் கூட அரசாங்கத்தினுடைய எந்த நடைமுறைகளையும் நேர்மையாக நடத்தாமல் இவ்வளவு தூரம் அவங்க வந்து எப்படி ஒரு பயப்படாம மக்கள்கிட்ட நாளைக்கு போய் நிக்கணுமே, எப்படி மக்கள் வந்து இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, கேட்பாங்களேங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லாம கொஞ்சம் கூட அவர்கள் மனசாட்சியின்படியே அவங்க எப்பவுமே கிடையாது, அவங்களுக்கு பயமும் இல்லை.
ஓகே. ம். ஓகே.
அவங்க நினைக்கிறாங்க எப்படியோ ஒண்ணு ஆட்சியினுடைய இறுதிக்கட்டம் வந்துட்டோம், நிறைய சம்பாதிச்சு வச்சிருவோம், அதை வச்சு மக்களை விலைக்கு வாங்கிடுவோம்.
இன்னைக்கு கூட பேரவையில ஸ்டாலின் அவர்கள் உரை நிகழ்த்தியிருக்காரு.
ம்
நான் கிட்டத்தட்ட பதவியேற்று இன்னையோட ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி நான்கு நாட்கள் ஆகுது. ஸோ நிறைய சாதனைகளை நான் பண்ணியிருக்கேன். இவ்வளவு கோப்புகளை என்னால் நகர்த்துக்க முடிஞ்சிருக்கு. இந்த அரசே வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை. இதோட டூ பாயிண்ட் ஓ என்ன அமையும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ம்.
முதலமைச்சர் சொன்னாரா?
ஆமா.
முதலமைச்சர் எதை வேணாலும் இந்த மாதிரி எல்லாம் எழுதி கொடுக்கறத படிச்சுட்டு போறவர் தானே.
ஓகே. ம்.
என்ன படிக்கிறோம் என்ன பேசுறோம்னு கூட அவருக்கு புரியுதா, புரிஞ்சுதான் படிக்கிறாரான்னு தெரியல.
ஓகே.
உண்மையிலேயே அவர் தன்னுடைய ஆட்சியை பற்றி தன்னை பற்றி அப்படித்தான் நினைத்து கொண்டிருப்பதாக அவர்களுடைய செயல்பாடுகளும் பேச்சுக்களும் நமக்கு உணர்த்துது. ஆனா முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது அது அப்படிங்கிறது நிதர்சனம் வேறேங்கிறது அவங்களுக்கு தெரியல. அதுவும் குறிப்பா முதலமைச்சருக்கு தெரியல. நீங்க இப்போ ஒண்ணு சொன்னீங்க, முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கோடி ஊழலை பற்றி, திரு KN Nehru அவர்களுடைய ஊழலை பற்றி, அதை பத்தி கேட்டு பாருங்களேன் சிஎம் கிட்ட, நிச்சயமா அவருக்கு தெரியாது. இந்த மாதிரியான செய்திகளை அவர் பார்வைக்கு கொண்டு போறாங்களா? அவரே செய்தித்தாள்களையும் தொலைக்காட்சி செய்திகளை எல்லாம் அவர் பார்க்கிறாரா அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு கேள்வி. இப்ப எங்க பொதுச் செயலாளர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே அவருக்கு தெரியும், ஃபிங்கர் டிப்ஸ்ல தெரியும். அத்தனை செய்தி குறிப்புகள், செய்தித்தாள்கள் படிக்கிறாரு, எல்லா செய்திகளை பார்க்கிறாரு, யூடியூப் சேனல்ல கூட நல்ல இன்டர்வியூஸ் எல்லாம் எல்லாத்தையும் பார்த்துடுறாரு. அதனால அவரை ஏமாற்ற முடியாது. நமது முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை ஏமாற்றுறது ரொம்ப ஈஸி. அவர் அவரை ஏமாற்றுகிறார்கள், அவர் ஏமாந்து கொண்டிருக்கிறார். மக்கள் அதைவிட ஏமாறுவார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள். அது நடக்காது இந்த முறை.
ஓகே. இந்த மக்கள் வந்து சித்தாந்தம் இந்த மாதிரியான விஷயங்களை புறந்தள்ளிட்டு என்னதான் ஊழல் நடந்தாலும் ஓகே, மக்கள் அந்த அக்செப்டன்ஸ் நிலைமைக்கு வந்துட்டாங்களோ. ஸோ எல்லா இதுலயும் அப்படி நடந்துக்கிட்டாப்பா இருக்கு, எல்லாருமே குற்றச்சாட்டு வந்துகிட்டே தான் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா அமைச்சராக இருக்கக்கூடிய I Periyasamy, Ponmudi, K N Nehru, Senthil Balaji தொடர்ச்சியா வந்துகிட்டே தான் இருக்கு.
சமீபத்துல பார்த்திருப்பீங்க, ஒரு நான்கு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடுகள், அதுவும் எல்லாத்துக்கும் ஆதாரங்களோட எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் எங்களுடைய அண்ணன் எது எடப்பாடியார் அவர்கள் இவங்க கவர்னர்கிட்ட கொண்டு போய் கொடுத்ததை நீங்க பார்த்திருப்பீங்க.
எதிர்கட்சி தலைவர் கொடுத்தது, கவர்னர் கிட்ட
அவர் அதுக்கு பிறகு ஒரு பிரஸ் மீட்டும் கொடுத்தாரு. செய்தியாளர்களை சந்தித்த பொழுது எந்தெந்த துறையிலன்னு பார்த்தா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு துறையில அது எல்லாம் பிரச்சனைகளா இருக்கு. பால்வளத்துறையில கூட ஒரு ஐநூறு கோடி, ஒரு சுற்றுலாத்துறையில கூட ஒரு ஐநூறு கோடி, அந்த மாதிரி இதெல்லாம் இல்லை.
எல்லாமே ஹியூஜ் அமௌண்ட், அறுபதாயிரம் இருபதாயிரம்.
ஆமா, இது எல்லாமே ஊரக தொழில்துறை, அப்புறமா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குடிநீர் வழங்கல் துறை, நகராட்சி நிர்வாகம் திரு KN Nehru அவர்கள், அதெல்லாம் அறுபத்தையாயிரம் அறுபதாயிரம்.
ஓகே. ம். ஓகே. ம், ம்.
அடுத்து மின்சாரத்துறை, டாஸ்மாக் பத்தி கலால் வரித்துறை, அதெல்லாம் வந்து கனிம வளத்துறை திரு துரைமுருகன் அவர்களது, செந்தில் பாலாஜியோட இது, இதையெல்லாம் வந்து முன்னாள் அமைச்சர் அவங்களுடைய இது, அதையெல்லாம் பார்க்குறப்போ ஒரு துறையும் விடலை, இருபத்தி ரெண்டு துறைகள் கிட்டத்தட்ட அதுலயே வந்து ஊழல் இருப்பதை ஆதாரபூர்வமாக ஆதாரங்களோடு கொடுத்துருக்குறோம்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ஓகே. ம், ம். முன்னாள் அமைச்சர். ஓகே. ம், ம். ஓகே.
எப்பொழுதுமே எங்கள் பொதுச் செயலாளரை பொறுத்தவரை, நீங்க முதல்ல கேட்டீங்க நீங்க ஏன் இப்போ இது பண்ணலன்னு, நாங்க வந்து ரொம்ப ஒரு மிதவாதிகள்.
ஓகே. ஓகே.
அதிமுக எப்பொழுதுமே ஒரு மிதவாதிகள் நம்மளை சொல்லலாம்.
ம், ம்.
வேணும்னே இப்போ ஒரு மத பிரச்சனையா இருக்கட்டும், ரெண்டு பக்கமும் தூண்டி விட்டு அங்கங்க குளிர்காய்பவர்கள் அல்ல.
ஓகே. ம், ம்.
ரெண்டு பேரையும் சமரசமா ரெண்டு பேருக்கும் உரிய நியாயங்களை செய்வோம், அது எங்க தலைவர்கள் செய்வார்கள்.
ஓகே.
அதே மாதிரி இது மாதிரியான பிரச்சனைகள்ல கூட அதை ஒரு மொமெண்டம் கிரியேட் பண்றது உடனே ஆ அப்படியே இப்ப போன தடவை திமுக பண்ண மாதிரி எங்களோட ஸ்டைல் அப்படி இல்லை. இப்போ சுதந்திர போராட்டத்துல கூட தீவிரவாதிகள் இருந்தாங்க, மகாத்மா போன்றவர்கள்லாம் மிதவாதிகள் இருந்தாங்க. அதனாலதான் நேதாஜிக்கு எல்லாம் அது ஒத்து வராம அவர் தனியா அவங்களுடைய இதை அவங்களுடைய போக்குல போனாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும் மிதவாதம் எப்பொழுதுமே எல்லோருக்கும் அமைதியாகவும் சரியாகவும் வரும். எல்லாருக்குமே ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு பண்ணும். அதனால எங்களுடைய பொதுச் செயலாளருடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியா அப்படிதான் சொல்லுவாங்க. நியாயமான அப்புறம் ப்ரெஸ் மீட் வைப்பாங்க, அறிக்கைகள் விடுவாங்க. அங்கங்க அந்த குறிப்பிட்ட துறை அங்கங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அவங்கெல்லாம் அந்த இடத்துல நிர்வாகிகள்லாம் போய் ஒரு பெரிய ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு இப்போ அடுத்த பெரிய ஒரு ஸ்டெப்பாக ஆளுநர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி போறப்ப போய் எங்களை எங்களோட இந்த பிரச்சனையிலிருந்து விடுவிச்சு விடுங்க, இந்த ஊழல் வழக்கிலிருந்து விடுவிச்சு விடுங்க எல்லாம் கேட்கறது இல்லை. போய் தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது, ஒரு காவிரி பிரச்சனையா இருக்கட்டும், எந்த பிரச்சனை இப்போ எங்களுக்கு ஒரு நிதி வர வழங்குவதா எதிர்கட்சியாக இருந்தாலும் இவரை கேட்டுத்தான் இப்போ ஒரு அறுபத்தி மூன்றாயிரம் கோடி வந்தது. இப்படி எல்லாமே மக்களுக்கு வேண்டியதை கேட்பாங்க. அதே போல இவ்வளவு ஊழல்கள் நடந்துட்டு இருக்குது, அதை வந்து கொஞ்சம் ED அமலாக்கத்துறை அத்தனையும் ஆதாரபூர்வமாக கண்டு கண்டுபிடித்திருக்கிறது, அதுக்கு நீங்க நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற மாதிரி போய் சொல்லிட்டு வருவாங்க டெல்லி போனா கூட. அது அவ இது எங்களோட ஸ்டைல், எங்க பொதுச் செயலாளருடைய ஸ்டைல்.
ஓகே. தொடர் ஓகே. தொடர்ச்சியா அதிமுக மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஒரு கூட்டணி முழு வடிவம் பெறல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியா எழுந்துட்டு இருந்தா பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா இன்னைக்கு அப்படியே பார்த்தோம் அப்படின்னா எதிர்க்க அங்க திமுகல உ- உட்கட்சி முதல்ல தொடங்கி கிட்டத்தட்ட congress திமுக கூட்டணி வரைக்கும் மி- மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா போயிட்டு இருக்கு. கடைசியில congress திமுக கூட்டணி இருக்குமா அப்படிங்கிற ரேஞ்சிலலாம் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதிமுகவுடைய பார்வையா எப்படி இருக்கு?
நீங்க நான் முதல்ல இருந்து சொல்லிட்டே இருந்தேன் ஒவ்வொரு இன்டர்வியூலையும், நீங்க எல்லாரும் என்ன கேட்டீங்க, ஒண்ணுமே இல்லை, கூட்டணியே அமையல, ரொம்ப பலவீனமா இருக்கீங்க, அது அப்படி இப்படின்னு என்னென்னவோ ஒரு நரேட்டிவ்ஸ் எல்லாம் செட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப நாங்க சொன்னதுதான் நடந்தது. எங்கள் பொதுச் செயலாளர் என்ன சொன்னார்? ஒரு வலிமையான கூட்டணி, பலமான கூட்டணி அமையும், நிறைய கட்சிகள் எங்களோடு வந்து இணைய இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா இது சரியான நேரம், சரியான சமயம். தேர்தலுக்கு இன்னும் நூறு நாட்கள் கூட இல்லாத நேரத்தில் ஒரு தை பிறந்த உடனே நல்ல நாள் பார்த்து எல்லாமே அது நடக்குது. நீங்க அதுக்குள்ள ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி வரல வரல, ஏன்னா இங்க ஊடகங்களுக்கு ஒரு தீனி தேவைப்படுது, ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒன்று தேவைப்படுகிறது. அது ஏனோ தெரியவில்லை, இமாலய ஊழல்கள்லாம் நடந்தா யாரும் அதை பத்தி சொல்றதே இல்லை. இப்போ ஒரே துறையில் அடுத்தடுத்து ஒரு ஆறு மாதத்துக்குள், ஆறு மாதம் கூட இல்லை, ஒரு நான்கு மாதத்திற்குள் மூன்று பெரிய ஊழல்கள் ஆதாரபூர்வமாக வெளிவந்திருக்கு. ஆனா அதான் ஒரு நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல் துறையில எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி, அடுத்து ஆயிரம் கோடி, அடுத்து முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கோடி என்று இவ்வளவு பெரிய ஊழல்கள். ஒவ்வொருத்தரும் ஐம்பதாயிரம் கோடி, அறுபத்தையாயிரம் கோடி, அறுபத்தாறாயிரம் கோடின்னு ஊழல்கள். இது வந்து இதை பத்தி ஏனோ பேசுறது இல்லை யாரும். வந்து என்ன பண்றாங்க, ஒரு மாலை வேளையில ஒரு மக்கள் மன்றம், மக்கள் அரங்கம், மக்கள் முன்னால், மக்கள் மக்கள் நிறைய எல்லா தலை எல்லாரும் உங்களை மாதிரி நமக்கு தெரிஞ்ச தம்பிகள் தான், தங்கைகள் தான், அதுல எதுவும் இல்லை. ஆனா ஏன் வந்து அவங்க இந்த ஊழல்களை பத்தி ஒரு பேசுபொருளா வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. மூன்று மிக இமாலய ஊழல்கள் திமுக ஆட்சியில், KN Nehru ராஜினாமா செய்வாரா அப்படின்னு ஒண்ணு போட்டிருக்கலாம் இல்ல?
ம், ம், ம்.
இது மாதிரி ஏன் வந்து ஊரக தொழில் துறையில இவ்வளோ பெரிய ஊழல், அறுபதாயிரம் கோடி ஊழல்னு வந்திருக்கே, அப்படி ஏன் இதையெல்லாம் பேசுபொருளாக எடுக்க மாட்டேங்கிறாங்க? அதுதான் இப்போ வந்து முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்னென்னவோ தடுமாறிட்டு பேசுறாரு, அதை பத்திலாம் யாரும் பேசுறது இல்ல. தம்பி உதயநிதியை பத்தி கேட்கவே வேண்டாம். இப்ப கொஞ்ச நாளா சைலண்டாவே இருக்காரு, கம்ப்ளீட் டோட்டல் அமைதியா.
சைலண்டா இருக்காரு. ஆ. போன தேர்தல் அப்போலாம் பார்த்தோம்னா ஆக்டிவா இருந்தாரு. இன்னும் சுற்றுப்பயணம் போக ஆரம்பிச்சிட்டாரு udhayanidhi stalin அவர்கள். ஆனா ஏன் இந்த தேர்தலில் இவ்வளவு சைலண்டா இருக்காரு?
இல்ல இன்னும் தேர்தல் இன்னும் கொஞ்ச நாள் இருக்குல்ல, அனௌன்ஸ் பண்ணி வெயிட் பண்ணுங்க.
ஓகே.
அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி இருக்கும், அதான் பெரிய டீம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, பண்ணுவாங்க. ஒருவேளை அவர் dubai ல பிஸியா இருப்பாரா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நிறைய தொழில் முதலீடுகள் இல்லை ஏதாவது மீட்டிங்ஸ் ஏதாவது இருக்குமா இருக்கும், அதனால ஹீஸ் ஸோ பிஸின்னு நினைக்கிறேன். உரிய நேரத்துல வந்து பண்ணுவாரு. அது அவங்களுடைய பாடு, அது அவங்க கட்சியினுடைய பாடு, அதை பத்தி நமக்கு வரல.
தவெக இங்க கட்சி தொடங்கும் பொழுது மிகப்பெரிய ஃபோர்ஸா வரும், ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபோர்ஸாவே தவெக தான் இருப்பாங்க அப்படிங்கிற ரேஞ்சில் பேசப்பட்டுச்சு. ஸோ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கூட்டணியே அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நிற்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறிவிப்பு கூட கிடையாது, எந்த விதமான சம்பந்தமும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த விஷயங்களுமே அவங்க தள்ளி நிற்கிற மாதிரி இருக்கு. எல்லா விஷயத்துல இருந்துமே ஒரு மந்தமான நிலையில இருக்காங்களோ?
அதாவது இதுதான் அவங்களுடைய உண்மையான நிலை ஃப்ரம் the Beginning.
okay. ம், ம்.
இது வந்து எல் பிறரால், அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி நிருபர்களால் அது கட்டமைக்கப்பட்டது.
இருபத்தி ஏழு சதவீதம், இன்னும் இந்த பக்கம் வந்தா முப்பத்தி மூணு, அப்புறம் நாற்பத்தி ஒன்றுலாம் அவங்களுடைய அவர்களுடைய தலைவர்களாக அவர்களாகவே சொல்லிக் கொள்றாங்க. அவங்க தலைவர்களா யாரும் தமிழ்நாட்டுல எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா அவங்க எல்லாரும் சொல்லிக் கொள்வதை நம்ம பா பார்த்தோம். அப்பவே நமக்கெல்லாம் சிரிப்பா இருந்தது. நிதர்சனம் வேற. இப்ப விஜய் வந்து ஒரு மி ஒரு மிக பிரபலமான நடிகர் தமிழ்நாட்டுல, மாற்றுக்கிறதே இல்லை. அவருடைய படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட். அப்படி இருக்க ஒரு மூணு நாலு பேர் நாலஞ்சு பேர்ல இவர் டாப்ல இருக்கார். அதையும் நம்ம வந்து மறுப்பதற்கில்லை. அவருக்கு ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அதையும் நம்ம மறுப்பதற்கில்லை. ஆனா புரட்சி தலைவருக்கு மன சமமா புரட்சி தலைவரை விட அதிகம்னு கூட ஒரு கட்டத்துல பேசுனாங்க. அதெல்லாம் வந்து அவர் யாரு, மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். அது புரட்சி தலைவர் வந்து தன்னுடைய ஆரம்ப கட்டத்திலிருந்து எப்படி மக்களுக்காகவே வாழ்ந்தார். ஒரு அரசியல் பின்புல, அவர் அரசியல்ல ஒரு பெரிய ஈடுபாட்டோடையே அவர் பெரிய தலைவர்களோடையே பயணம் பண்ணார். வெல் ட்ரெயின்ட் அவரு.
எழுபத்தி ஏழுல நடந்த மாதிரி இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனா இப்ப அரசியல் இருந்து வெகு தூரம் இருக்க மாதிரி இருக்கு தவெக.
ஆமா, ஒரே சம்பவம், ஒரு சம்பவம் நான் சொல்ல மாட்டேன், அதுக்கு முன்பும் நடந்தது. கரூர் சம்பவம் உலக அளவுல அதுதான் முதல் தடவைன்னு நினைக்கிறேன். நாற்பத்தி ஓரு பேர் ஒரு அரசியல் பிரச்சாரத்துல அதுல வந்து நம்ம கேள்விப்படக்கூடிய விஷயங்கள் சாதாரணம் அல்ல. இது வந்து ரொம்ப எப்படி சொல்றது, நினைச்சாலே பயங்கரமா. அதுக்கு முன்னாடி விக்கிரவாண்டியிலிருந்து உயிரிழப்புகள் தான். இதுக்கு வந்து ஏதோ ஒரு இருபது லட்சம் ரூபா வர சொல்லி கொடுத்தார். நிறைய பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவராகப்பட்டவர் அப்படி பயந்துகிட்டு விட்டு ஓடி இருக்க கூடாது. எவ்வளவு புகழ்பெற்றவங்களா இருக்கட்டுமே, அப்படியெல்லாம் ஒன்றும் அதான் கூட அவ்வளோ பெரிய படை இருக்கு, இறங்கி குறைந்தபட்சம் சாலையில நின்றாவது என்ன நடக்குது, என்ன அங்கேயே நின்றுகிட்டாவது என்ன நடக்குதுன்னு கேட்டிருக்கணும். மேல அந்த பேருந்து மேலே நின்றுகிட்ட கூட என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு உடனே போலீஸை கூப்பிட்டு அங்கிருந்து ஒரு பதட்டம், ஒரு இயல்பான வெளிப்பாடு இருந்திருக்கணும். எதுவுமே இல்லை. அவர் வந்து he still an actor.
Okay, இன்னும் அந்த சினிமா மனப்பான்மையில இருந்து வெளியில வரலையே.
அது வந்து நம்ம அதுல இருந்து வெளியே வர முடியல. அதைத்தான் நான் சொல்ல வர்றேன்.
Okay
அவருக்கு வந்து அதுல இருந்து அவர் வெளியில வரல, வெளியில வர முடியல, அவர்னால முடியாது.
okay
ஏன்னா அவரை அறிந்தவர்கள், ரொம்ப அவரோட க்ளோஸா பழகுற நிறைய பேர், அவரோட சில நேர்காணல்களுக்கு போனவங்க, கொஞ்ச நேரம் பது பார்த்தவங்க எல்லாருமே விஜய் தம்பி விஜய் பத்தி சொல்றது வந்து அரசியலுக்கு அவர் சரியா வரமாட்டாரு. ஏன்னா தனக்குள்ள ஒரு கூ நத்தை எப்படி தன் கூட்டுக்குள்ளேயே இருந்துக்குமோ, ஆமை தன் கூட்டுக்குள்ள இருக்குமோ, அது மாதிரி தன்னை ஒரு கூட்டுக்குள்ளேயே அடைச்சிக்கிட்டு இருக்கவங்க வந்து எப்படி பப்ளிக்ல எல்லாத்துக்கூடையும் பழக முடியும்? அந்த சின்ன தம்பிகள்லாம் பாவம், அவங்களுக்கு நம்ம என்ன சொன்னாலும் இப்போதைக்கு அவங்களுக்கு தெரியாது என்ன நடக்குதோ அது, அதனால ஒண்ணும் நம்மளுக்கு பாதிப்பு இல்லை.
okay
அது அதனால அதிமுக கூட்டணிக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்க மாதிரி தெரியல.
okay okay ma'am, ஒரு இறுதியா ஒரு கேள்வி. இன்னும் ஒரு மூன்று மாதங்கள்ல வந்து தேர்தல் வர இருக்கு. ஸோ அதிமுக கையில் எடுக்கக்கூடிய வியூகம் என்ன? ஏன்னா அடுத்தடுத்து நிறைய கூட்டணி கட்சிகள் இணைய உள்ளது அப்படின்னா பொதுச் செயலாளர் கொடுத்திருந்தாரு பேட்டி. ஸோ தொடர்ச்சியா என்னென்ன வியூகங்களை வச்சிருக்காங்க அடுத்து ஒரு தேர்தல் வரப்போகுது?
இல்ல, முதல்ல கூட்டணி இல்லைன்னு நீங்க ஏதோ அமைஞ்சிருச்சு, இன்னும் அமைய போகுது.
ஓகே,
எங்கள் நிறுவனர் தலைவர் புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு சமீபத்துல அண்ணன் தேர்தல் வாக்குறுதிகளாக ஒரு ஐந்து வாக்குறுதி சும்மா யாரும் எதிர்பார்க்காத வகையில் அறிவிச்சாங்க.
ஐந்து வாக்குறுதிகள். ஓகே. ம் ம்
அந்த அஞ்சும் எப்பேற்பட்ட வாக்குறுதிகள்னு உங்களுக்கு தெரியும். குலவிளக்கு திட்டத்தின் கீழ் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும்னு அண்ணன் சொன்னாங்க. அதுல எந்த தகுதி, இவங்களுக்கு தகுதி இருக்கு, அவங்களுக்கு தகுதி இருந்தா அந்த குடும்ப தலைவிகளின் பேரில் அவங்க வங்கி கணக்குல வர வரவு வைக்கப்படும். இப்போ நீங்க கேட்டீங்க திமுக அவங்க கேட்கத்தான் செய்வாங்க. அதுக்குத்தான் உடனடியாக செய்தியாளர்கள் கேட்டதற்கே எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அழகா பதில் சொன்னார். நிதி நிர்வாக திறமை இருப்பவர்களுக்கு எல்லாம் சாத்தியமே. எப்படி கொரோனா காலகட்டத்தில் உலகமே அஞ்சி கொண்டிருந்த வேளையில் எவ்வளவு அழகாக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எல்லாரும் கொடுக்கிறாரு, எல்லாருக்கும் ரேஷன் பொருட்கள் இலவசம், எல்லாருக்கும் அம்மா உணவகத்துல உணவு இலவசம். அது எப்படி ஒரு பண்டிகைக்கு விடல, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, அப்புறம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு. அப்படி வழங்கி எப்படி முடிஞ்சது? வரி வருவாயே இல்ல, சுத்தமா வரி வருவாயே இல்லாத ஒரு காலகட்டத்தில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்தார். எப்படி அது அது இல்லாம கால்நடை மருத்துவ ஆராய்ச்சி பல்கலை இது பல்கலைக்கழகம். நீங்க நினைக்கலாம் இதையே திருப்பி திருப்பி சொல்றீங்கன்னு. நீங்க அந்த சூழ்நிலையை இமேஜின் பண்ணி பார்க்கணும். பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு கடுமையான சூழல். அண்ணன் ஆட்சி பொறுப்பேற்ற சமயத்துல வறட்சி, அதுக்கப்புறம் கொரோனா இரண்டரை வருடம், அதுக்கப்புறம் கஜா இது மழை வெள்ளம், அப்படியே எங்க பாரு தண்ணி, மெட்ராஸே எப்படி இருந்தது. அந்த மாதிரி சூழ்நிலையில அந்த இயற்கை சீற்றங்களை எல்லாம் சமாளிச்சு அந்த பெருந்தொற்று கோவிட் பெருந்தொற்று காலத்துல உயிரிழப்புகள் பெருமளவில் தமிழ்நாட்டில் தான் தவிர்க்கப்பட்டது. உலக அளவிலேயே நமக்கு ரொம்ப குறைவு, பக்கத்து மாநிலங்கள் எல்லாவற்றையும் நமக்கு ரொம்ப குறைவு, எல்லாவற்றையும் விட அந்த அளவுக்கு ஒரு மருந்துகள் கிடைப்பதாக தங்கு தடை இல்லாம மருத்துவ வசதிகள் கிடைத்தது. எல்லாருக்கும் அவ்வளவு தூரம், அதாவது பயம் உணர்வே கொஞ்ச நேரம் கொஞ்ச காலத்துல போற அளவுக்கு தமிழ்நாடு அரசு பாத்துக்குச்சு. எப்படி முடிச்சது அவருக்கு? நிதி நிர்வாக திறமை, சோர்வின்றி உழைப்பது, எப்ப ஒவ்வொரு நாளும் போய் தலைமை கழகத்துல எல்லா ஃபைல்களையும் பார்த்து ஆபீசர்ஸோட பேசி உடனடியாக தீர்வு கண்டது. இதெல்லாம் சேர்ந்தது தான் அவங்களை வந்து ஒரு திறமையான நிர்வாக திறமையுடைய, குறிப்பாக நிதி நிர்வாக திறமை அற்புதமாக உடைய ஒரு அருமையான முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் இருந்த காலத்தில் காரணத்தால் தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லல. என்னென்னலாம் பேசுனாங்க திமுகல, கொடநாடுல வந்து இவருக்கு சம்மந்தம் இருக்கு, எங்கள் பொதுச் செயலாளருக்கு சம்மந்தம் இருக்குது, இவ்வளோ பெரிய ஊழல் பண்ணாங்க, அவர் வகித்த அந்த நெடுஞ்சாலைத்துறையில பொதுப்பணித்துறையில எல்லாம் இவ்வளோ ஊழல் இருந்து நடந்தது, ஆயிரக்கணக்கான கோடி.
ம்
அப்படி இருந்திருந்தா விட்டுருப்பாங்களா?
ஓகே.
அடுத்து தங்களுக்கு நேர் எதிரியாக இருப்பவரை, அடுத்து பதவிக்கு வர இருப்பவரை திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையா இருந்திருந்தா விட்டுருப்பாங்களா? முடியல. எதுவும் அவங்களுக்கு வந்து எல்லாமே பொய் குற்றச்சாட்டுகள்ங்கிறத நிரூபணமாகி வெளியில வந்து எல்லாத்துலயும் கிளீனா வந்திருக்காங்க. அவ்வளவு திறமைய ஒரு வார்த்தை இது வரைக்கும் மக்கள் இபிஎஸ் ஆட்சி சரியில்லை அப்படின்னு பேசியிருக்காங்களா யாராவது? எடப்பாடியாரோட ஆட்சி அடடா எவ்வளவு நல்லா இருந்ததே, அதை விட்டமே, இவங்களை நம்பி ஓட்டு போட்டுமே அப்படின்னு தான் வருத்தப்படுறாங்களே தவிர மக்கள், அதுவும் குறிப்பா விவசாயிகள், பெண்கள், மாணவர்கள் யாரை விட்டாங்க? எல்லாம் பயிர்க்கடன் ரத்துனாங்க, விவசாய கடன் ரத்துனாங்க, கல்வி கடன் ரத்துனாங்க, எதை செஞ்சாங்க? நீட் ரத்துனாங்க, முதல் கையெழுத்தே அதுன்னாங்க, எதை பத்தி கவலை இல்லை. அதோட திருமதி கனிமொழி என்ன சொன்னாங்க? மது விலக்கு எங்க அண்ணன் கொண்டு வருவாருனாங்க. என்னாச்சு? அண்ணன் வந்த உடனே ஐநூறு கடையை குறைச்சாங்க, அதுக்கப்புறம் நேரத்தை குறைச்சாங்க, ஐநூறு கடை இல்ல ரத்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைக்க ஆரம்பித்தார். அதுக்குள்ள ஒரு ஆட்சி மாற்றம் வந்தது. அடுத்த திட்டம் பாத்தீங்கன்னா ஸ்கூட்டி திட்டம்.
ஓகே.
ஐந்து லட்சம் மகளிருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் மானியத்தோட இருசக்கர வாகனம் வழங்கும் திட்டம்.
ம் ம் மானியம்.
அது அம்மா காலத்துல அறிவிக்கப்பட்டு அண்ணன் அது கொடுத்துருக்காங்க. ஐம்பதாயிரம் பேருக்கு மேல கொடுத்துட்டாங்க. இப்ப திரும்பவும் ஐந்து லட்சம் பேருக்கு கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வீடுகள், அம்மா வீடுகள், அம்மா இல்லம் வந்து ஏற்கனவே கட்டப்பட்டிருந்தது. இப்போ கிராம பகுதிகளில் காங்கிரீட் வீடுகள் இடம் இல்லாதவங்களுக்கு இடத்தோட கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதே இப்ப நகர பகுதிகளாக இருந்தா அடுக்குமாடி குடியிருப்பு இடம் இல்லாதவங்களுக்கு க அரசாங்கமே வாங்கி கட்டி கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆண்களுக்கும் இலவச பேருந்து வசதின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஏன்னா எப்ப பாரு பெண்களுக்கே பண்ற மாதிரி எல்லாம் இருக்கிறப்போ ஏன் ஆண்கள் மட்டும் பாவம், எவ்வளவு பேர் அதுல வசதி உடையவர்கள் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் தானே தேவைப்படுது பேருந்து வசதி. அதனால எல்லாரும் ஒண்ணு, என்னுடைய ஆட்சியில என்னுடைய பார்வையில எல்லாரும் சரிசமம், ஆணும் பெண்ணும் சரிசமம், எல்லாருமே, எல்லா மதங்களும் சரிசமம். அது மாதிரி எல்லாவற்றையுமே ஒரு, அதனால சொன்னேன் மிதப்போக்கு, எல்லாவரையும் ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ், எல் அரவணைத்து எல்லோரையும் ஒன்று சேர்த்து ஒரு ஒரு அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார். அரசாங்கத்தையும் நடத்தினார், நடத்த போகிறார் எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார். இன்னொரு முக்கியமான திட்டமாக ஊரக வேலை வாய்ப்பு திட்டம். இவங்க என்ன சொல்லி வந்தாங்க ஆட்சிக்கு? நூற்றி ஐம்பது நாள் ஆக்குவோம்னு. எப்படி மனசோட இவ்வளோ பெரிய பொய்யவெல்லாம் சொல்ல முடியும்னு தெரியல. நூற்றி ஐம்பது நாட்கள் ஆக்குவோம்னு சொன்னாங்க. இப்ப மத்திய அரசு நூற்றி இருபத்தி ஐந்து நாட்கள் ஆக்குடான்னா உடனடியா அது இல்ல இல்ல அது பேர் வச்சது சரியில்லை, அது சரியில்லை. ஆனா இவங்க அதுலயே தான் கவனம் செலுத்துவாங்க. அங்க இருக்கிறது நூறு நாள் நூற்றி ஐம்பது நாள் ஆக்குறீங்களே, அது என்னாச்சுன்னு திரு மு க ஸ்டாலினை கேட்டு பாருங்க, அவருக்கு தெரியாது. அவருக்கு அதுக்கு என்னன்னே பதில் சொல்றதும் தெரியாது, அவங்க யாரும் பேசவும் மாட்டாங்க. அதே மாதிரி நூற்றி இருபத்தி ஐந்து நாள் ஆக்குதே மத்திய அரசு, அதையாவது நீங்க ஏன் விடமாட்டேங்கிறீங்கன்னா அதுக்கும் ஒண்ணும் இங்க பதில் இருக்காது, எங்களுடைய ஷேர் இருக்கு அப்படின்னு. அதே வேளையில் எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நூற்றி ஐம்பது நாளாக ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் எல்லாருக்கும் வேலை கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு வித்தியாசம், நீங்க கூட சொன்னீங்க முதல்ல திமுக முடியாதுன்னு சொல்றாங்கன்னு. மு க ஸ்டாலினால் முடியாது, முதல்வர் ஸ்டாலினால் முடியாது, எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் முன்னாள் முதலமைச்சரால் முடியும். இப்ப வர ஏன்னா அவர் வந்து செய்து காட்டியிருக்கிறார். He's a proven C M.
சும்மா ஏதோ நம்ம புதுசா வந்துட்டு திடீர்னு ஏதோ வேலை பண்ணிக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு வந்து ஓவர் நைட்ல இத்தனை பேர் எனக்கு விசில் அடிக்கிறாங்க, நான் வந்து பெரிய முதலமைச்சர் ஆயிருவேன், அப்படியாக்கும் இப்படியாக்கும் கூட நாலு பேரை வச்சு பேசுற அரசியல்வாதி அல்ல. ஒரு எழுபத்தி இரண்டுல இருந்து அரசியல்ல இருந்து படிப்படியாக ஒவ்வொரு படிநிலையாக கடந்து தன்னை முழுமையாக வளர்த்து கொண்டு இன்னைக்கு வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு தலைவராக அதிமுகவில் அம்மா இருந்து, அம்மா அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருந்த போதும் இந்த கட்சியை கட்டு காப்பாற்றி இன்னைக்கு ஆளுங்கட்சியாக திரும்ப ஒரு அருமையான அரசாங்கத்தையும் நடத்தி ஒரு கெட்ட பேர் இல்லாமல் அடுத்த நூறு நாட்களுக்குள்ள அதிமுக ஆட்சி அமைக்க இருக்கிறது. ஒரு மே எண்டிலெல்லாம் திரும்பவும் எங்களுடைய ஆட்சி வரவிருக்கிறது. அப்படி ஒரு நிலையை உருவாக்கிய எங்கள் தலைவர் எடப்பாடியாரால் இதுவும் முடியும், இன்னமும் முடியும். தமிழகம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், தமிழகம் வளர வேண்டும் என்றால், குறைந்தபட்சம் நமது பிள்ளைகள் ஒரு போதை பழக்கத்திலிருந்து மீண்டு அந்த மாதிரியான அச்சுறுத்தலுக்கு ஆளாகாமல் நமது பெண் குழந்தைகள் ஒரு பாதுகாப்பா வெளியில பள்ளிக்கும் கல்லூரிக்கும் வேலைக்கும் சென்றுவிட்டு வீடு திரும்புவதற்கு நிச்சயமாக உத்தரவாதமான ஒரு ஆட்சியை எங்கள் பொது பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் வழங்குவார். மக்களுக்கு அதை புரிந்து கொண்டு வைத்தே இருக்கிறார்கள். நிச்சயமாக எங்களுக்கு வாக்களிப்பார்.
ஓகே மேம், பொறுத்திருந்து பார்ப்போம். இதுவரை எங்களோடு இணைந்து தங்கள் கருத்துக்களை வந்து ரொம்ப நன்றி மேம்.
நன்றி துவாரகை.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.